Welcome to Alpha Coaching Centre. TET தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள் பணி ஆணை வழங்க கோரி மனு. TET எக்ஸாம்லேருந்து பாஸ் பண்ண கேண்டிடேட் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, எங்களுக்கு வந்து ஒரு பணி வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எல்லா பக்கமும் கோரிக்கை மனு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதே மாதிரி ஒரு ஆட்சியர்கிட்ட ஒரு கோரிக்கை மனு வந்து கொடுத்துருக்காங்க. அதை பற்றி அந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள் பணி ஆணை வழங்க கோரி விழுப்புரம் கலெக்டர் அலுவலகத்தில் மனு கொடுத்தனர். நேற்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா, விழுப்புரம் கலெக்டரேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா, பாஸ் பண்ணுங்க எல்லோரும், எங்களுக்கு வந்து போஸ்டிங் கொடுக்க கொஞ்சம் முன்னுரிமை கொடுங்க அப்படின்னு சொல்லி மனு கொடுத்துருக்காங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழ்நாட்டில் கடந்த 2013ஆம் ஆண்டு ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள் கொடுத்துள்ள மனுவில், கடந்த 2013ஆம் ஆண்டு நடந்த ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்று 7 ஆண்டுகளாக காத்திருக்கும் அரசு பணி வழங்க வேண்டும் எனவும், அரசு பள்ளியில் ஆசிரியராக சேர அதிகபட்ச வயது 40 என்பதனை அரசு நீக்க வேண்டும் எனவும், NCTE அறிவிப்பின்படி ஆணை வழங்க வேண்டும் எனவும் அதில் அவர்கள் தெரிவித்துள்ளனர். ஸோ அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா, அவங்க 7 இயர்ஸாக வந்து, அதாவது நாம் தான் ஓகேங்களா, 7 இயர்ஸாக வந்து பார்த்திங்க அப்படின்னா போஸ்டிங்காக வெயிட் பண்ணிகிட்டே இருக்கோம் ஓகேங்களா. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பணி வாய்ப்பினை வழங்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா 40 ஏஜ் அப்படிங்கிற ஏஜ் லிமிட்டை வந்து கேன்சல் பண்ணும் ஓகேவா. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்கக்கூடிய முதல் கொஸ்டின் வந்து பார்த்திங்க அப்படின்னா, சார் TET posting வந்து எப்போ சார் போடுவாங்க, அந்த கொஸ்டின் கேட்பாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா, சார் அந்த ஏஜ் லிமிட் வந்து கேன்சல் பண்ணுவாங்களா, செகண்ட் கொஸ்டின் ஓகேங்களா. யாருமே கவலைப்பட தேவையில்லை. இந்த 40 அப்படிங்கக்கூடிய ஏஜ் லிமிட்டை 100% கண்டிப்பாக கேன்சல் பண்ணுவாங்க ஓகேவா. நிறைய ஃபோன் பண்ணி ப்ளஸ் கமெண்டில் கூட கேட்குறீங்க. 100% வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏஜ் லிமிட் 40 அப்படிங்கிறத கேன்சல் பண்ணிவிட்டு இதுக்கு முன்னாடி இருந்த ஏஜ் லிமிட் ஓகேவா, அப் டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 58 ரிட்டைர்மெண்ட் அப்படின்னா அதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம என்ன பண்ணலாம், எக்ஸாம் எழுதிட்டே இருக்கலாம் சரிங்களா. ஸோ அது வந்து நீங்கள் உறுதியாக வந்து நம்பலாம் ஓகேவா. செகண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா TET posting பற்றி கடைசியாக இருக்கக்கூடிய ஜிஓ என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆசிரியர் தகுதி தேர்வில் பின்பற்றப்படக்கூடிய அந்த வெயிட்டேஜ் முறை வந்து ரத்து பண்ணிட்டாங்க சரிங்களா. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நடைமுறையில் இருக்கிறது இன்னும் வந்து நடைமுறைப்படுத்தலை, நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும் ஓகேங்களா. என்ன பார்த்தீங்க அப்படின்னா நடைமுறையில் இருக்கக்கூடியது இன்னும் நடைமுறைப்படுத்தாதது ஓகேவா. இப்போ என்ன சார் இருக்குதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜிஓ பாஸ் பண்ணிட்டாங்க, ஆனால் இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாம் வைக்கல. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆசிரியர் தகுதி தேர்வு தேர்ச்சி பெற்றவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி போட்ட போஸ்டிங் எக்ஸாம் ப்ளஸ் வந்து அந்த வெயிட்டேஜ் அப்படிங்கிற சிஸ்டம் அதில் வந்து ஏகப்பட்ட பேர் 2013 பாதிக்கப்பட்டதுனால அவங்க ஃபைல் பண்ண கேஸால் வந்து பார்த்திங்க அப்படின்னா வெயிட்டேஜ் முறையை கேன்சல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் காமனாக ஒரு தேர்வு வைக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அந்த தேர்வானது இது வரைக்கும் நடைமுறைப்படுத்தலை. சரிங்களா? ஸோ இப்போ வந்து 2013 பாஸ் பண்ண எல்லா கேண்டிடேட்டும் பார்த்தீங்கன்னா 7 இயர்ஸ் நாங்கள் வந்து வெயிட் பண்ணிட்டோம். ஓகேங்களா? ஸோ வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த இன்னொரு எக்ஸாம் வந்து எங்களுக்கு வேண்டாம், நாங்கள் ஏற்கனவே பல எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி இப்போ வந்திருக்கோம், திரும்ப எங்களுக்கு எக்ஸாம் வச்சிங்க அப்படின்னா ஏற்கனவே ஆசிரியர் தகுதி தேர்வில் பாஸ் பண்ணி அதுவே ஒரு குவாலிஃபைடு எக்ஸாம் தான், திரும்ப வந்து ஏன் எக்ஸாம் வைக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ இந்த பிளேஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எக்ஸாம் வைப்பாங்களா அப்படிங்கிற கொஸ்டின் மார்க் தான் நிறைய இருக்குது. சில பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா எக்ஸாம் வந்து கண்டிப்பாக வைப்பாங்க. நிறைய பேர் கால் பண்ணி சொல்கிறாங்க, சார் கண்டிப்பாக மற்ற யூடியூப் சேனல் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் வைப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க சார் அப்படின்னா, அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா எக்ஸாம் வைப்பாங்க அப்படிங்கிற லாஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஜியோ வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஆனால் வந்து நடைமுறைப்படுத்தலை. ஸோ படுத்திட்டாங்க அப்படின்னா அது கண்டிப்பாக உண்மை. இன்கேஸ் படுத்தலை அப்படின்னா அது வந்து பார்த்திங்கன்னா பொய். இப்போ உங்களுக்கே தெரியும், இப்போ 40 அப்படிங்கிற ஏஜை வந்து ஜியோ வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த 40 அப்படிங்கிற ஏஜ் பாஸ் பண்ண ஜியோ பாஸ் பண்ணதை நடைமுறைப்படுத்துவாங்களா? நீங்களே யோசிச்சு பாருங்கள். கண்டிப்பாக நமக்கு என்ன பண்ண மாட்டாங்க, நடைமுறைப்படுத்த மாட்டாங்க. ஸோ அந்த ஏஜ் லிமிட் வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக 40 அப்படிங்கிற ஏஜ் லிமிட்டை அவங்க வந்து கண்டிப்பாக கேன்சல் பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ அதேமாதிரி எக்ஸாம் அப்படிங்கிறத வந்து கேன்சல் பண்ணாங்க அப்படின்னா அதை வந்து பயனுள்ளதாக அமையும். யாருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா 2013 எக்ஸாம் பாஸ் பண்ணவங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ என்ன வருது அப்படிங்கிறத கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஜனவரியில் ஒரு அதிகாரப்பூர்வமான தகவலானது வெளிப்படையாக வரும். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மேலும் அரசு பள்ளிகளில் புதிய வேலைவாய்ப்பு உருவாகி பணி நியமனம் வழங்க வேண்டும் எனவும் 2013ஆம் ஆண்டு தேர்ச்சி பெற்ற எங்களுக்கு வயது மூப்பு அடிப்படையில் பணி வழங்க வேண்டும் எனவும் அதில் அவர்கள் தெரிவித்துள்ளனர். ஸோ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏஜ் சீனியாரிட்டி பேஸ் பண்ணி எங்களுக்கு போஸ்டிங் போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 2013ஆம் ஆண்டு ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற எல்லோரும் ஒன்றா கூடி விழுப்புரம் கலெக்டர் வந்து பார்த்திங்கன்னா மனு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ இது மாதிரி இந்த கோரிக்கை மனுவானது தமிழ்நாடு ஃபுல்லாகவே பார்த்திங்க அப்படின்னா எல்லா எம்எல்ஏ, எம்பி ப்ளஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா மினிஸ்டர்கிட்ட எல்லாமே கோரிக்கை மனு கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இருக்கக்கூடிய சிஇஓ, டிஇஓ அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கலெக்டரேட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கோரிக்கை மனுவானது நம்ம 2013 பாஸ் பண்ண கேண்டிடேட் எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க. சரிங்களா? டீச்சர்ஸ் ஆர் கன்யூஸ் லைனர். ஓகேவா? ஸோ நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்போவுமே படிச்சுட்டு இருக்கணும். அது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு உண்மை. ஓகேவா? நம்ம படிக்கிறத மட்டும் எப்போவுமே ஸ்டாப் பண்ணவே கூடாது. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டீங்க, உங்களுக்கு போஸ்டிங் வந்து கண்டிப்பாக வரும். இருந்தாலும் பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் பிஜிடிஆர்பி படிக்கலாம்.
ஓகேவா? இல்லை சார், நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா TET அதுதான் படிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னா, நீங்கள் அது பேரெலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லேப் அசிஸ்டன்ட் எக்ஸாம் படிக்கலாம். அதேமாரி வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் படிக்கலாம். குரூப் 4 நெக்ஸ்ட் இயர் வரப்போகுது, குரூப் 2 நெக்ஸ்ட் இயர் வரப்போகுது. ஓகேவா? இல்லை அப்படின்னா ரயில்வே எக்ஸாம் படிக்கலாம், பேங்க் எக்ஸாம் படிக்கலாம். ஓகேவா? நம்ம எப்போவுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு பக்கம்னாச்சும் நம்ம ரீட் பண்ணாமல் இருக்க முடியாது. ஓகேவா? ஸோ நம்ம எப்போவுமே நம்ம மைண்ட்குள்ளே ஏற்ற வேண்டிய ஒரே ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா teachers are continuous learner. Okay, நம்ம ஏதோ ஒரு லேர்ன் பண்ணிட்டே தான் இருப்போம். ஸோ அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா TET pass பண்ணிட்டீங்களா, அதோட சிலபஸ் வர வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அதை விட்டுட்டு நீங்கள் டிஆர்பி படிச்சீங்க அப்படின்னா டிஆர்பி கன்டினியூ பண்ணிகிட்டே இருங்க. நல்ல விஷயந்தான். ஓகேவா? ஏன் சார் சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா டிஆர்பி படிச்சுட்டு இருப்பாங்க. இப்போ TET exam pass பண்ணிட்டோம். ஸோ அது போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக் போடுவாங்க. ஸ்கூல் புக் படிக்கலாமா அப்படின்னு இங்கே வருவீங்க. ஓகே, பேக் வாங்காதீங்க. நீங்கள் டிஆர்பி படிச்சீங்க அப்படின்னா டிஆர்பி படிச்சிட்டே இருங்க. சார் நான் டிஆர்பி இன்னும் படிக்கவில்லை சார், நான் பிஎஸ்சி பிஎட் இப்போ தான் எம்எஸ்சி முடிச்சிட்டேன் சார், TETல பாஸ் பண்ணிட்டேன் சார், என்ன சார் பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ TETல பாஸ் பண்ணிங்களா, நீங்கள் ஸ்கூல் புக் படிச்சிருப்பீங்களா, திரும்ப நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஸ்கூல் புக்கே படிங்க, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் படிங்க, ரயில்வே எக்ஸாம் படிங்க, லேப் அசிஸ்டன்ட் எக்ஸாம் படிங்க. ஓகேவா? ஏகப்பட்ட எக்ஸாம் ஆனது நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பாக வரப்போகுது. ஸோ அந்த எக்ஸாமுக்கு வந்து நீங்கள் தயாராகுங்க. ஓகேங்களா? ஸோ லேர்னிங் நெவர் எண்ட்ஸ். நான் வந்து கற்றுக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, லேர்ன் பண்ணுறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்போவுமே எண்டே கிடையாது. லைஃப் லாங் வரைக்கும் நம்ம டீச்சர்ஸ் வந்து கண்டினியூவாக லேர்ன் பண்ணிகிட்டே இருப்போம். ஓகேவா? ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேவா? பிடிச்சிருந்தா அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதோ டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய மொபைல் நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எபோட் பேஜில் இருக்கும், அதை கால் பண்ணி கேளுங்க. உங்களுடைய கொஸ்டினுக்கு வந்து நான் ஆன்சர் பண்ண ரெடியாக இருக்கேன். ஜனவரி மாதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அதிகாரப்பூர்வமான தகவலானது TET pass பண்ண எல்லா கேண்டிடேட்டுக்குமே அமையும். 2013, 17, 19. ஓகேங்களா? ஸோ TET pass பண்ண எல்லா கேண்டிடேட்டுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல தகவலானது அமையும். ஓகேவா? So thank you so much. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.